கடும் பனிப்பொழிவு காரணமாக செங்கல்பட்டில் இருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் அனைத்து புறநகர் மின்சார ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்கள் தாமதமாக இயக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் துஷால், இந்த கடும் பனிமூட்டம் காரணமாக ரயில்களின் தாமதத்தால பயணிகள் என்னென்ன கவலை சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, என்ன கவலை தெரிவிக்கிறாங்க?
வணக்கம் அருணேஷ். chengalpattu மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக அதிக அளவில் பனிப்பொழிவு பெய்வதன் காரணமாக தற்பொழுது தென் மாவட்டத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும், அதே போல செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லக்கூடிய அந்த மின்சார ரயில்கள் தற்பொழுது பனிப்பொழிவின் காரணமாக தாமதமாக இயக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு அதிக அளவில் பனிப்பொழிவு பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதற்கு தற்பொழுது மார்கழி மாசத்திற்கு மாறாக தை மாசத்திலும் தற்பொழுது அதிக அளவில் அந்த பனிப்பொழிவானது பெய்து வருகிறது. இதனால ரயில்கள் தாமதமாக செல்கின்றன. இதன் காரணமாக அந்த பயணிகள் தற்பொழுது உரிய நேரத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரி அதே போல வேலைக்கு செல்ல முடியவில்லை எனவும் அதே போல் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி துஷால்.